சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சித்தி முறை, கணபதியுடைய பஞ்சாட்சர கணபதி, ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் எந்திரம். இந்த யார் ஒருவர் பஞ்சாட்சர கணபதியை சித்தி எடுக்கிறாங்களோ அந்த சகல காரியத்தையும் சாதிக்க முடியும். ஒரு கணபதி உபாசனை அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கணபதி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்தாலும் நம்ம கணபதியை வச்சு சகல விஷயங்களும் நம்மளால் செய்ய முடியும். நாலு பேர்த்துக்கு நல்லது நன்மைக்கு மட்டும் நம்ம செஞ்சால் நிறையா நபர்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு முறை தான் இந்த பஞ்சாட்சர கணபதி. இந்த பஞ்சாட்சர கணபதியை வச்சு இந்த எந்திரங்கள் நம்ம வரைஞ்சி ஒரு செப்பு தேடல் வரைஞ்சி ஒரு பௌர்ணமியோ அமாவாசையாண்டு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம இது வீட்டு பூஜை அறையிலிருந்து இந்த கணபதியை சித்தி செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த கணபதி மந்திரத்தை வச்சு சகல பிரச்சனைகளும் நம்ம சரி செய்ய முடியும். நம்மளை நாடி வரவங்களாக இருக்கட்டும், நம்மளை நம்ம குடும்பத்தவே நம்மளே காப்பாற்றுவதற்காக இருக்கட்டும், சகல காரியமும் சாதிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த முறை தான் இது. வேறு ஒன்றும் பெருசாலாம் நம்ம இல்லை. நாற்பத்தெட்டு நாள் அவல் பொறிகடலை ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம வடக்கு திசை நோக்கி உட்காந்து கையில் உத்ராஜ மாலை நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள மாலைகள் வச்சுக்கிட்டு நம்ம உரு கொடுத்தா நாற்பத்தி எட்டு நாள் சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டு போனால் நம்ம எப்படி இருப்போமோ அதுபோல் ரொம்ப பத்தியமாக இருந்து இந்த கணபதியை நம்ம சித்தி செஞ்சிட்டோம் அப்படின்னா சகல விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியும். யாருக்கெல்லாம் உபாசனை எடுக்கணும், ஒரு தெய்வ உபாசனை எடுத்து அந்த தெய்வத்துடைய அனுகிரகங்கள் பெறணும் அப்படிங்கிற நபர்கள் தாராளமாக நம்ம இந்த கொடுக்கக்கூடிய பஞ்சாட்சர கணபதி மந்திரம் எந்திரம் பதிவு செஞ்சுருக்கிறோம். இது யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ தாராளமாக நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். இதை பூஜை செய்ய போகிறங்க செய்யக்கூடிய நபர்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக நம்ம அந்த வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு இதனுடைய முறைகளை நீங்கள் கேட்டு தெள்ள தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா அது நிறையா நபர்கள் நம்ம இந்த விஷயம் கொடுத்து நல்லா இன்றைக்கி ஒரு நல்ல ஆற்றலை பெற்று நாலு பேர்த்துக்கு நல்ல அது விஷயத்தை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான பஞ்சாட்சர கணபதி. அதுபோல் நிறையா கணபதியுடைய உபாசனை முறைகள் நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இருந்தாலும் இந்த கணபதி வந்து அனைவருக்குமே சித்தியாகும்.
அனைத்து மனிதர்களுக்கும் இந்த பஞ்சாட்சர கணபதியானது சித்தியாகும். அற்புதமான விஷயம். அதனால தான் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இந்த பதிவு ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய நிறையா நபர்கள் இருக்காங்க, தேடலில் இருக்காங்க, அவங்களுக்கு இது பயனுள்ளதாக விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இனிமேல் டெய்லியும் ஒரு தாந்திரிக முறைகள், அதுபோல் தெய்வ உபாசனை முறைகள், அந்த எந்திரங்கள் மந்திரங்கள், அந்த பூஜைகள் எப்படி செய்யணும், நம்ம எப்படி அந்த தெய்வத்தை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சித்தி செய்யணும் அப்படிங்கிற முறைகள்லாம் நம்ம பதிவு செய்வோம். இந்த உபாசனை தேடலில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். அப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெள்ள தெளிவாக பூஜையில் உட்காந்து நீங்கள் பூஜையை தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறையா நபர்கள் நீங்கள் இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க வந்து பதிவு காட்டிங்க, ஐயா இந்த கணபதி சித்தி செய்யறதுக்கு ஒரு மந்திரங்கள் பதிவு செய்யுங்க அப்படின்னு. அதனால் அந்த பதிவு செஞ்சுருக்கேன். அனைவருக்கும் வன் நன்றி, வணக்கம். சிவாய நம.